எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம திருப்புகழ் அப்படின்னா என்ன அப்படின்னு தான் பார்க்க போறோம். உங்க எத்தனை பேருக்கு திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியும்? எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை உங்களுக்கு இப்ப சொல்ல போறேன். திரு அப்படின்னா தெய்வீகம், டிவைன் அப்படின்னு சொல்லுவாங்க. புகழ் அப்படின்னா புகழ்ச்சி, புனிதமான பெருமை அப்படின்னு சொல்லுவாங்க. திருப்புகழ் என்றால் என்னவென்று சொல்கிறேன், கேளுங்கள். முருகப் பெருமானின் கருணை, வீரம், அழகு, ஞானம், அருள் பெருமை ஆகியவற்றை ரசித்து பாடுவதே திருப்புகழாகும். இதில் அருணகிரிநாதர் எவ்வளவு அழகாக அதில் கவிதை ஞானமும் இசை ஞானமும் சேர்த்து நம் தலைவனின் பெருமையை எழுதியிருக்கிறார் பாருங்கள். திருப்புகழ் முருகனின் பெருமையை பாடுகிறது. நாம் முருகனின் பெருமையை பாடுவதால் நம் முருகப்பெருமானின் கருணை கடலில் ஒரு துளியாக்கி விடுகிறோம். முருகப்பெருமானின் புகழை பாடுபவர் எவராக இருந்தாலும் அவரின் பெருமையை முருகப்பெருமான் பாட வைப்பார். இது திருப்புகழின் சத்திய வாக்கு. திருப்புகழை சாதாரணமான பாடலாக நினைத்து விடாதீர்கள். திருப்புகழின் சக்தி இவ்வுலகையே மிஞ்சுவதற்கு சமமாகும். அதை ஒரு முறை பாடி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய உள்ளத்திலும் நிகழும் அற்புதமான வெளிச்சத்தை நீங்கள் காண்பீர்கள். முருகப்பெருமான் அருகே செல்வதற்கு திருப்புகழ் ஒரு பெரிய வழிகாட்டியாக உங்களுக்கு இருக்கும். இத்திருப்புகழை நீங்கள் தினந்தோறும் பாடி வந்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப அழகாக மாறிவிடும். இது நான் என் வாழ்க்கையில் அனுபவித்த ஒரு அழகான ஒரு விஷயம். இப்பதிவை நான் இடுவதற்கு மிகப்பெரிய காரணம் திருப்புகழ் என் வாழ்வில் நடத்திய அழகான அதிசயங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் திருப்புகழில் கொஞ்ச நேரம் உங்களுடைய நேரத்தை செலவிட்டு பாருங்கள். முருகனின் அருள் நிறைந்து வாழும் வாழ்க்கையை உணர்வீர்கள். உங்களுக்கு இந்த திருப்புகழ் பதிவு பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து திருப்புகழுடைய வீடியோஸ் நான் உங்களுக்கு சீக்கிரமா தரேன். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துரும். இல்லைன்னா நம்ம சேனலோட வீடியோஸ் நீங்க மிஸ் பண்ணிடுவீங்க. அடுத்த ஒரு அழகான முருகர் அதிசய வீடியோல வந்து நான் உங்களை பாக்குறேன். ஓம் முருகா சரணம்.